அதிகாரம் 20. ரபாவின் மேல் வெற்றி. ஓராண்டு கழிந்தபின் அரசர்கள் போருக்கு புறப்படும் காலம் வந்தபோது யோவாபு ஆற்றல் மிக்க படையோடு சென்று அம்மோனியரின் நாட்டை அழித்தார். பின்பு இரபாவுக்கு சென்று அதை முற்றுகையிட்டார். தாவீதோ எருசலேமில் தங்கிவிட்டார். யோவாபு ரபாவை தாக்கி அதை வீழ்த்தினார். அவர்களுடைய மன்னனின் தலையிலிருந்த மகுடத்தை தாவீது எடுத்துக்கொண்டார். அது ஒரு தாலந்து பொன் எடையுடையது. அதில் ஓர் இரத்தினம் இருந்தது. அதை தாவீது தம் மகுடத்தில் பதித்து கொண்டார். மேலும் நகரினின்று ஏராளமான கொள்ளைப் பொருட்களையும் கொண்டு வந்தார். தாவீது அங்கு குடியிருந்த மக்களை சிறைப்படுத்தி ரம்பம், கடப்பாரை, கோடரி ஆகியவற்றால் அவர்களை வேலை செய்ய வைத்தார். தாவீது அம்மோனியரின் எல்லா நகர் மக்களுக்கும் இவ்வாறே செய்தார். பின்னர் தம் மக்கள் அனைவருடனும் அவர் எருசலேமுக்கு திரும்பினார். பெலிஸ்தியர் மேல் படையெடுப்பு. அதன் பின்னர் கெசேரில் பெலிஸ்தியரோடு போர் நடந்தபோது அரக்கர் இனத்தானான சிபாயி என்பவனை ஊசாத்தியனான சிபக்காய் கொன்றான். அதனால் பெலிஸ்தியரும் அடிபணிந்தனர். மேலும் ஒரு போர் பெலிஸ்தியரோடு நடந்தது. யாயிரின் மகன் எல்கானான் கித்தியனான கோலியாத்தின் சகோதரன் லகுமியை கொன்றான். அவனது ஈட்டியின் கோல் நெசவாளர் பயன்படுத்தும் படைமரம் போன்றிருந்தது. காத்தில் மற்றொரு போரும் நடந்தது. ஒவ்வொரு கையிலும் காலிலும் 6 6 விரல்களாக மொத்தம் 24 விரல்களை கொண்ட அரக்கர் இனத்தானான நெட்டையன் ஒருவன் அவ்வூரில் இருந்தான். அவன் இஸ்ரேலை பழித்துரைத்தான். தாவீதின் சகோதரராகிய சிமெயியின் மகன் யோனத்தான் அவனை கொன்றான். காத்து ஊரிலிருந்த அரக்கருக்கு பிறந்த இவர்கள் தாவீதாலும் அவர் அலுவலராலும் மடிந்தார்கள்.